ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/7/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அமைதி சக்தியின் பிரயோகம். தங்களை அன்பு மற்றும் சக்தி சொரூபமாக உணர்கிறீர்களா? சக்திகளின் கடமை என்னவென்று தெரியுமா? சக்திகளின் இரண்டு குணங்கள் முக்கியமாக பாடப்படுகின்றன. அவை என்ன? உங்களின் நினைவாக விசேஷமாக என்ன காட்டுறாங்க? சக்திகளின் மூர்த்தியில், அதாவது சிலைகளில் முக்கியமாக என்ன விசேஷம் இருக்குது? நீங்கள் சுயம் சக்திகளாக இருக்கிறீர்கள். ஆனால் தங்களின் விசேஷத்தை பற்றி அறியாதவராக இருக்கிறீர்கள். சக்திகளினுடைய விசேஷம் எவ்வளவு அன்பு மூர்த்தியோ அந்த அளவு சம்ஹார மூர்த்தியாகவும் இருப்பது. சக்திகளின் கண்கள் எப்பொழுதும் அன்பு மூர்த்தியாக உள்ளன. ஆனால் எவ்வளவு அன்பு மூர்த்தியோ அந்த அளவு பயங்கர ரூபமும் உள்ளது. ஒரு வினாடியில் யாரையும் அன்பு மூர்த்தியாக ஆக்கவும் முடியும், ஒரு வினாடியில் யாரையும் விநாசம் செய்யவும் முடியும். ஆக அதுபோல இரண்டு குணங்களையும் தங்களிடம் பார்க்கிறீர்களா? இரண்டு குணங்களும் பிரத்யட்ச ரூபத்தில் வருகின்றனவா அல்லது குப்த ரூபத்திலா? அன்பு ரூபம் பிரத்யட்சமானது மற்றும் சக்தி ரூபம் குப்தமானது. பிறகு அந்த பயங்கர ரூபத்தை எப்பொழுது பிரத்யட்சம் செய்வீங்க? அது பற்றி தெரியுமா? தற்சமயம் பாப்தாதா விசேஷமாக என்ன ஸ்லோகன் தருகிறார்? எப்பொழுது என்பது இல்லை, இப்பொழுதே செய்வோம். எப்பொழுதாவது என்ற சொல்லை பலவீனமானவர்கள்தான் பேசுவார்கள். தைரியமான சக்திகள் இப்பொழுது என்று சொல்வார்கள். எப்படி சுயம் அழியாதவராக நிலையானவராக உள்ளனரோ அதுபோல இந்த மாயாவிடம் சிக்கி விநாசத்தை அடைவது அவர்களுக்கு நடக்க முடியாத ஒன்றாகும். யார் அழிக்க முடியாதவராக உள்ளனரோ அவர்களை மாயாவின் எந்த ஓர் அலையும் அலைக்கழிப்பது என்பது முடியாத காரியம். யார் அழிக்க முடியாத ஸ்திதியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மாயாவின் எந்த ஒரு சொரூபத்திலும் வளைந்து கொடுப்பது என்பது நடக்க முடியாத காரியம்.
எப்படி பாப்தாதாவுக்கு முடியாதது என சொல்வார்களோ அதுபோல யார் தானே வளைந்து கொடுக்கின்றனரோ அவர்களுக்கு முன் மற்றவர்கள் எப்படி தலை வணங்குவார்கள்? முழு உலகத்தையும் தனக்கு முன் தலைவணங்க வைப்பவர்கள் நீங்கள் இல்லையா? பெண் சிங்கங்களாகிய சக்திகளின் ஒரு சங்கல்பம் அல்லது ஒரு வார்த்தை கூட வீணாகி போகாது. என்ன சொன்னார்களோ அதை செய்தார்கள் என்றிருக்கும். சங்கல்பம் மற்றும் கர்மத்துக்கு இடையில் வித்தியாசம் இருக்காது. ஏனென்றால் சங்கல்பம் கூட வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற கஜானாவாகும். எப்படி ஸ்தூல கஜானாக்களை நீங்கள் வீணாக்குவது இல்லையோ அதுபோல சிவசக்திகளின் மூர்த்தியில் இரண்டு குணங்களும் பிரத்யட்ச ரூபத்தில் உள்ளன. அவர்களின் ஒரு சங்கல்பம் கூட வீணாவதில்லை. ஒவ்வொரு சங்கல்பத்தின் மூலம் தனக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்மை ஏற்படுது. ஒரு வினாடியில ஒரு சங்கல்பத்தினாலும் கூட நன்மை செய்ய முடியும். அதனால் சக்திகள் கல்யாணி என அழைக்கப்படுகின்றன. எப்படி பாப்தாதா கல்யாண்காரியாக உள்ளாரோ அதே மாதிரி குழந்தைகளும் கூட கல்யாண்காரி என்று பெயர் பிரசித்தம். இப்பொழுதோ இவ்வளவு கணக்கை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது உங்களுக்கு எத்தனை வினாடிகளில் எத்தனை சங்கல்பங்கள் பயனுள்ளதாக ஆகியிருக்கின்றன, எத்தனை பயனற்றவையாக ஆகியுள்ளன. எப்படி இன்றைய தினம் விஞ்ஞானம் அதிக முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதனால் ஓரிடத்தில் இருந்து கொண்டே தங்களின் ஆயுதங்கள் மூலம் ஒரு வினாடியில் விநாசத்தை ஏற்படுத்த முடியும். அப்படியானால் சக்திகளின் அமைதி சக்தி ஒரு வினாடியில் எங்கே இருந்தாலும் தனது காரியத்தை செய்ய முடியாதா? எங்கும் செல்வதற்கான அவசியமில்லை. அந்த அமைதி சக்தியானது தன்னுடைய சுத்த சங்கல்பங்கள் மூலம் ஆத்மாக்களை கவர்ந்திழுத்து முன்னால் கொண்டு வரும். அங்கே சென்று முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது அந்த மாதிரி பிரபாவத்தையும் பார்ப்பீர்கள். எப்படி பிரம்மா சொல்லிக்கொண்டே இருந்தார், அந்த மாதிரி அம்பு எய்யுங்கள். அம்போடு கூடவே உங்கள் முன் பறவையும் வந்து விழ வேண்டும். இப்பொழுது உங்களுடைய will power, அதாவது மனோசக்தி மூலம் இது நடைபெறும். அனைத்திலும் அதிக தூரத்திற்கு எந்த ஒளி செல்லும்? லைட் ஹவுஸின் ஒளி. ஆக இப்பொழுது லைட் ஹவுஸாக, சர்ச் லைட்டாக ஆக வேண்டும். சாதாரண பல்பாக நீங்கள் இருக்கக்கூடாது. யார் தன்னைத்தான் தனக்குள்ளேயே தேட முடியுமோ அவர்கள்தான் சர்ச் லைட் ஆவார்கள்.
தனக்குள் தேட முடியவில்லை என்றால் சர்ச் லைட்டாக ஆகவும் முடியாது. இப்பொழுதோ அந்த சமயம் வந்துவிட்டிருக்கிறது. இப்பொழுது சக்திசாலியாக கடந்து ஆனால் will power உள்ளவராக ஆக வேண்டும். Will power மற்றும் பரவலான பவர் வேண்டும். Will power மற்றும் பரவலான பவர் என்றால் எல்லையற்றதின் பக்கம் திருஷ்டி விருத்தி இருக்க வேண்டும். ஆக இப்பொழுது எதை கூடுதலாக சேர்ப்பீர்கள்? பவரோ இருக்கிறது, ஆனால் will power மற்றும் பரவலான பவர் வேண்டும். இன்று பாப்தாதா எந்த ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார்? நம்பிக்கை நட்சத்திரங்களாக. இப்பொழுது நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பவர்கள் பிறகு வெற்றி நட்சத்திரமாக ஆவார்கள். ஆக நிகழ்காலத்தையும் பார்க்கிறார், வருங்காலத்தையும் கூட பார்த்து கொண்டிருக்கிறார். வெற்றி உங்கள் கழுத்து மாலையாக உள்ளது. தங்களின் கழுத்தில் வெற்றி மாலை காணப்படுகிறதா? சங்கமயுகத்தில் எத்தகைய அலங்காரம்? வெற்றி மாலை தகுதி மற்றும் சக்திக்கு ஏற்றவாறு ஒவ்வொருவர் கழுத்திலும் போடப்பட்டிருக்கிறது. ஆக பாப்தாதா குழந்தைகளின் அலங்காரத்தை பார்க்கிறார். அலங்கரிக்கப்பட்ட குழந்தைகள் பார்க்க நன்றாக இருக்கின்றனர். பாப்தாதாவுக்கு இப்பொழுது என்ன சங்கல்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது? பாப்தாதா உங்களிடம் என்ன பேச விரும்புகிறார்? அதை உங்களால் கிரகித்து புரிந்து கொள்ள முடியுமா? இப்பொழுது பாப்தாதா புத்தியின் ட்ரில் செய்விக்க வருகிறார். இப்பொழுது மைதானத்தின் மீது பிரத்யட்சமாக வேண்டும். இப்பொழுது குப்தமாக இருப்பதற்கான சமயமில்லை. எவ்வளவு பிரத்யட்சமாவீங்களோ அவ்வளவு பாப்தாதாவை பிரசித்து பெற செய்வீர்கள். எல்லையற்ற நிலையில் சுற்றி வந்து சக்கரவர்த்தி ஆகிக் கொண்டிருக்கிறீர்களா? யார் ஓரிடத்தில் அமர்ந்திருக்கின்றனரோ அவர்கள் என்னவென்று சொல்லப்படுகின்றனர்? யார் ஓரிடத்திலேயே நிலையாக இருந்து கொண்டு சேவையும் செய்து கொண்டிருக்கின்றனரோ, எல்லையற்றதில் சுற்றி வருவதில்லையோ, அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ராஜ்யம் கிடைக்கும். பிரம்ம பாபாவும் அனைவரின் சகயோகி ஆனார் இல்லையா? யார் உலகத்தின் ஒவ்வொரு ஆத்மாவோடும் சம்பந்தத்தை இணைத்து கொள்கின்றனரோ மற்றும் சகயோகி ஆகின்றனரோ அவர்கள்தான் உலகத்தின் ராஜாவாக ஆவார்கள். எப்படி பாப்தாதா உலகத்தின் சிநேகி மற்றும் சகயோகி ஆனாரோ அதே போல குழந்தைகளும் தந்தையை பின்பற்ற வேண்டும்.
அப்பொழுது உலக மகாராஜன் பதவியில் வருவதற்கான அதிகாரி ஆக முடியும். கணக்கு உள்ளது இல்லையா? அதாவது எவ்வளவு கொடுக்கிறீர்களோ அவ்வளவு கிடைக்கும். இப்பொழுது உறுதிமொழி எடுத்துக்கொண்டு விசேஷமாக பிரத்யட்சமாக வேண்டும். மற்றவர்களை புகழ்பெற செய்யக்கூடாது. பாபாவை பிரத்யட்சம் செய்ய வேண்டும். பிரத்யட்சம் ஆகும்போது பிரசித்தமாவாங்க. உலக அதிகாரி ஆவதற்கான லட்சியம் வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? இப்போது இதே தீவிர புருஷார்த்தம் செய்ய வேண்டும். இந்த பழைய உலகத்தின் மீது மிக சுலபமாக எல்லையற்ற வைராகியத்தை கொண்டு வருவதற்கான சாதனம் என்ன? இதற்கு சிலர் பதில் சொன்னார்கள். யாரெல்லாம் என்ன சொன்னார்களோ அதை சுலபமானதென புரிந்து கொண்டு சொன்னார்கள் இல்லையா? சுலபமானதுதான் என்றால் எல்லையற்ற வைராகியாக சுலபமாக ஆகிவிட்டனர். தன்னிடமே பிரயோகம் செய்யவில்லை என்றால் மற்றவர்களிடம் எப்படி பிரயோகம் செய்வார்கள்? எல்லையற்ற வைராகியம் என சொல்கின்றனர். அத்தகைய வைராகிகள் எங்கே உள்ளனர்? பாபா உங்களுக்கு மிகவும் சரளமான புத்தி சொல்கின்றார். எல்லையற்ற வைராகி ஆக வேண்டுமானால் சதா தன்னை மதுபனி வாசி என நினையுங்கள். ஆனால் மதுபனை வெறும் மதுபனாக பார்க்கக்கூடாது. மதுபன் என்றாலே மதுசூதனும் கூடவே காட்டப்படுவார். அதாவது கிருஷ்ணரும் கூடவே காட்டப்படுவார். ஆக மதுபன் நினைவு வருவதன் மூலம் பாப்தாதா தெய்வீக பரிவாரம், தியாகம், தபஸ்யா, சேவையும் கூட நினைவு வரும். மதுபன் தபஸ்யா பூமியாகவும் உள்ளது. மதுபன் ஒரு வினாடியில் அனைத்திலிருந்தும் தியாகம் செய்ய வைக்கிறது. இங்கு எல்லையற்ற வைராகி ஆகிவிட்டீர்கள் இல்லையா? ஆக மதுபன் என்றாலே தியாகி வைராகி ஆக்குவது. எப்பொழுது எல்லையற்ற வைராகி ஆவீர்களோ அப்போது எல்லையற்ற சேவை செய்ய முடியும். எங்கேயும் பற்றுதல் இருக்கக்கூடாது. தன் மீதே கூட பற்றுதல் இருக்கக்கூடாது எனும்போது மற்றவர்களுடைய விஷயம் பற்றி பேச்சுக்கே இடமில்லை. இன்று பாப்தாதா இருவருக்கும் இடையில் ஆன்மீக உரையாடல் நடைபெற்று கொண்டிருந்தது. இன்று அதிகாலையில் ஒரு காட்சி வதனத்தில் பார்த்து கொண்டு இருந்தனர். அதாவது குழந்தைகள் ஒவ்வொருவரும் எதுவரை பந்தனத்தில் கட்டப்பட்டு இருக்கின்றனர் மற்றும் ஒவ்வொருவரினுடைய பந்தனமும் எந்த அளவு விடுபட்டு இருக்கிறது, எதுவரை விடுபடாமல் உள்ளது. சிலருக்கோ பெரிய கயிறுகளால் பந்தனம் இருந்தது, சிலருக்கு வலு குறைந்த கயிறுகள் இருந்தன, லேசான கயிறுகளும் சிலருக்கு இருந்தன. ஆனால் பிறகும் கூட அதனை பந்தனம் என்றுதான் சொல்வார்கள் இல்லையா? லேசாக இருக்குமானால் விடுபடுவதற்கு அவர்களுக்கு தாமதம் ஆகாது. அவ்வளவுதான். ஏதேனும் ஒரு லேசான அல்லது பக்காவான கயிறு இருக்கவே செய்தது. லேசான கயிறு என்றாலும் பந்தனம் என்றுதான் சொல்வார்கள் இல்லையா? உறுதியான கயிறு உள்ளவர்களுக்கு தாமதமாகவும் செய்யும் மற்றும் கடின உழைப்பும் தேவைப்படும். ஆக இன்று வதனத்திலிருந்து இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தனர். ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே அறிந்து கொள்ள முடியும். வலிமையான கயிறா, லேசானதா, கச்சாவா அல்லது பக்காவா, பந்தனத்தில் இருப்பவரா, சுதந்திரமானவரா? சுதந்திரம் என்பதனுடைய அர்த்தம் தெளிவாக உள்ளது. பிறகும் கூட பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறான். அற்புதமோ செய்கிறீங்க, ஆனால் பாப்தாதா இப்பொழுது அதை விடவும் முன்னால் பார்க்க விரும்புகிறாங்க. எவ்வளவு உங்கள் வாயில் பாப்தாதாவின் பெயர் இருக்குமோ அவ்வளவு அனைவரின் வாயிலும் உங்கள் பெயர் இருக்கும். மதுபன் என்பதே பரிவர்த்தன் பூமி, அதாவது மாற்றும் பூமி. ஆக என்ன மாற்றம் செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதை அறிவீர்கள் இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.